Welcome back to all K V K brother farm and aquarium. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம ஃபார்மில் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து ரெண்டு ஜுவல் ஃபிஷ் வாங்கியிருந்தோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு நாலு ஜுவல் ஃபிஷ் வந்து வாங்கியிருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா வேற ஒரு செல்லர்கிட்ட வாங்கினோம். இந்த ஃபிஷ்ஷோடைய அன்பாக்சிங் வீடியோ ஃபுல் வீடியோ தான் இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. இந்த ஃபிஷ் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சைஸ்லேயே அனுப்பி அனுப்பி விட்டுருந்தாரு. இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு மூணு இன்ச்சு சைஸில் இருக்குது இந்த ஃபிஷ்ஷு. இதுவுமே வந்து எனக்கு பேர் பேராக தான் அனுப்பி விட்டுருக்காரு. ஏன்னா எனக்கு மேல் ஃபீமேலில் வந்து இதில் எனக்கு ஐடென்டிஃபை இப்போ அதிகமாக பார்க்க பண்ண தெரியாதுன்ட்டு சொல்லியிருந்தேன். அதனால் வந்து அவர் வந்து எனக்கு பேர் பேராகவே அனுப்பியிருந்தார். சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய சைஸ் தான், எல்லாமே எக்ஸல் சைஸ் மாதிரி. ஜுவல் ஃபிஷ்ஷில் இதுதான் வந்து பெரிய சைஸு, இதுக்கு மேலே சைஸ் ஆகாது. நாலு பேருமே வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே இருந்தது. கூட எனக்கு ஒரு ஃபிஷ் வந்து ஃப்ரீயாகவும் ஒரு ஃபிஷ்ஷு கொடுத்துருந்தாரு. நாலு பேருமே வந்து பாருங்கள், நல்ல குவாலிட்டியில் இருக்குது. இது ஃபுல்லாக ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கிறதுனால கலர் இல்லை. நம்ம அடுத்தது வீடியோவில் கடைசியாக நம்ம எடுத்து போட்டிருப்போம். அதில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல கலரேஷன்லாம் வந்துடுச்சு, ஸ்ட்ரெஸ் கொஞ்சம் ரிலீவ் ஆனதும். இந்த ஃபிஷ் வந்து பார்த்திங்கன்னா ஃபீட் எடுக்கிறதுக்கு ரொம்ப லேட் ஆகுது. பட் ஆனால் ஃபீடு எடுக்க ஆரம்பிச்சிச்சுன்னா அதுக்கு நமக்கு தீனி போட்டு மாளாது. அந்த அளவுக்கு வந்து ஃபிஷ் எடு ஃபீடு எடுத்துகிட்டு இருக்கு. சிச்லெட் வெரைட்டிஸ் மாதிரி இல்லை இது. இது வந்து ரொம்ப அக்ரெசிவாக இருக்குது. நான் இது கூட வந்து போலார் பேரட் தான் போட்டு வச்சிருந்தேன். போலார் பேரட்டை பாதி ஃபிஷ்ஷோடைய வால் இல்லை, எல்லாத்தையும் வந்து இதுங்க கடிச்சிடுச்சுங்க. ரொம்ப அக்ரெசிவாக இருக்குது. அதுவும் ப்ரீடிங் டைம்லாம் சொல்லவே தேவையில்ல. மற்ற ஃபிஷ்ஷை வந்து துரத்தி துரத்தி அட்டாக் பண்ணுதுங்க. நம்ம வளர்த்ததில் இது கொஞ்சம் காம்ப்ளிமெண்ட்டாக தான் இருக்குது. பிகினர்ஸ் யாரும் வந்து இந்த ஃபிஷ்ஷை ட்ரை பண்ணாதீங்க. போலார் பேரட்டே வந்து உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். போலார் பேரட்லாம் வளர்த்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ஜுவல் ஃபிஷ் வாங்கி வளங்க. மற்ற ஃபிஷ்லாம் கூட கொஞ்சம் ஈஸியாக ப்ரீட் பண்ணிடலாம் போல இருக்குது. பட் இந்த ஜுவல் ஃபிஷ் மட்டும் ப்ரீட் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா இதுங்களுக்கு வந்து தண்ணி செட் ஆகணும், டேங்க் செட் ஆகணும், ஃபஸ்ட்டு அதுங்களுக்குள்ளார பேர் செட் ஆகணும், இந்த மாதிரி நிறைய இருக்குது. போலார் பேரட்லாம் கொஞ்சம் ஈஸியாக ப்ரீட் பண்ணிடலாம். பிகினர்ஸ் வந்து போலார் பேரட்டே சூஸ் பண்ணுங்கள். இந்த ஃபிஷ்ஷை வந்து பிகினர்ஸ் யாரும் சூஸ் பண்ணாதீங்க. போலாரு, ரேமு இந்த மாதிரி ஃபிஷ்ஷெல்லாம் ப்ரீட் பண்ணியிருந்தீங்கன்னா மட்டும் அடுத்தது வந்து இந்த ஃபிஷ்ஷுக்கு வாங்க. இதுங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் பாட் செட்டப்பு ஃபுல்லாகவே வந்து க்ளே பாட்டு எல்லாமே நான் கொடுத்துருக்கேன். பட் ஆனாலும் இது ப்ரீடிங் ஆகிறது கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு தான் இருக்குது. நானுமே எடுத்து ஒரு ஒன் ஆர் டூ மந்த்ஸ் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் தான் நம்ம இப்போ ஒரு நாலு பேர் எடுத்திருக்கோம். இப்போ இந்த நாலு பேரில் இது ஒரு பேர் தான். இது எல்லாமே வந்து நல்லா சைஸான ஃபிஷ். ஆனால் நம்ம ஒரு பாட் கொடுத்து இந்த கூழாங்கல்லாம் கொடுத்து தண்ணி கொடுத்து கொஞ்சோண்டு பிளான்ட்டெல்லாம் போட்டு வச்சுருக்கோம். பட் இருந்தாலும் அதுங்க ப்ரீட் ஆக மாட்டேங்குது. ஃபிஷ்ஷோடைய கலரேஷன் தாங்க செம்ம கலருங்க. நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னாவே தெரியும். அந்த மேல் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரெட் ஆகிடுச்சு. ஃபீமேல் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டல்லாக தான் இருக்குது. இந்த பேர் வந்து அநேகமாக முட்டை வச்சிடும்னு நினைக்கிறேன். பட் ஆனால் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணி பார்ப்போம். இதோட அப்டேட்டும் வந்து நான் அடிக்கடி கொடுத்துட்ருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி ஃபிஷஸ்லாம் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். காலை பிக் பண்ணலாம், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம கண்டிப்பாக வந்து ரிப்ளை பண்ணுவோம். இது மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட வந்து ஃபுட்டு இந்த மாதிரி ஐட்டம்லாம் நிறைய அவைலபிள் இருக்குது. நம்மளுடைய பழைய வீடியோலாம் பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு எது எதாவது தேவைப்பட்டுச்சுன்னா உடனே இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். காலை பிக் பண்ணலாம், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கீழே வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்கும். நம்ம ஃபஸ்ட் கமெண்ட்டில் வந்து பின் பண்ணியிருக்கோம். அந்த லிங்கை வந்து கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப்பில் தான் வந்து நம்ம எந்த ஒரு அப்டேட் இருந்தாலும் ஃபஸ்ட்டு அப்டேட் பண்ணுவோம். அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம யூடியூப்லேயே அப்டேட் பண்ணுவோம். நம்ம பார்த்திங்கன்னா சிஓ டூ கொஞ்சமாக கன்சியூம் பண்ணுற மாதிரி பிளான்ட்லாம் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. ஃபுட்டு இருக்குது, ஃபிஷ் இருக்குது. உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுவோம். Okay, thank you.